வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகின்றோம். சட்டமா அதிபர் திணைக்களம் அதன் பின்னணி தொடர்பாக இன்றைய தினம் பேசப்போகிறோம். திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பாக அந்த பிக்குகளுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் தொடர்பாகவும் நாட்டிலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி நாட்டில் போராட்டம் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் முனைப்பு காட்டுகின்றனவா என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் இருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு கடற்கரை பகுதியிலே புகைப்பட கலைஞர்களை தாக்கிய சிஐடி அதிகாரிகள் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைகள் தொடர்பான செய்திகளும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். திருகோணமலை புத்த சிலை விவகாரம். இந்த விவகாரம் தொடர்பாக கசப்ப தேரர் உட்பட நான்கு தேரர்களும் மற்றும் ஆறு நபர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். முன்னதாக ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மன்றில் சமூகம் அளித்திருந்த மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டு மொத்தமாக பத்து பேர் இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆரம்ப கட்டத்திலே இந்த வழக்கு விசாரணைகள் சட்டமா திணைக்களம் இவர்களை பிணையில் விடுவிக்க அனுமதிக்க வேண்டும் என்பது போன்று கேட்டிருந்தாலும் கூட காவல்துறை அதற்கு ஒத்துவரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்த சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறிய இவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வேளையிலே சட்டமா திணைக்களம் ஏன் இவ்வாறு பிணை வழங்க வேண்டும் என்பது அறிக்கை சமர்ப்பித்தது தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த சட்டமா திணைக்களத்தின் பின்னர் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக இப்பொழுது நாங்கள் ஆராயப் போகிறோம். இலங்கையில் இருக்கின்ற இந்த சட்டமா அதிபர் பதவி தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. தற்போதைய சட்டமா அதிபராக பதவி வகித்து வருகின்ற பாரிந்த ரணசிங்க இலங்கை நாற்பத்தி ஒன்பதாவது சட்டமா அதிபராக பணியாற்றி வருகிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்கு அன்று முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்காவால் நியமிக்கப்பட்ட ஒருவராகத்தான் இருந்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இலங்கையில் பல்வேறுபட்ட வழக்குகள் நிலுவையிலே இருந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இலங்கையில் இருக்கின்ற பல்வேறுபட்ட ஊழல்வாதிகளை கைது செய்ய போகிறோம், பல்வேறுபட்ட நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளை மீண்டும் தூசி தட்டி பல்வேறுபட்ட குற்றவாளிகளை கைது செய்ய போகிறோம் என்பது தொடர்பாக அறிக்கைகள் விட்டு பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்க முற்பட்டாலும் கூட சட்டமா அதிபர் பதவி என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு இது உள்ளாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று, பல்வேறுபட்ட வழக்குகள் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றன, பல்வேறுபட்ட வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே இவ்வாறு இந்த சட்டமா அதிபர் திணைக்களம் தான் இவற்றை எல்லாவற்றையும் செய்து வருகின்றது என்று தன்மை இப்பொழுது இருந்து வருகிறது. என்னென்னு சொன்னால் ஜனாதிபதி பல்வேறுபட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலும் இந்த சட்டமா அதிபர் அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார் என்று பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் சொல்லியே வந்திருக்கின்றன. புதிய அரசாங்கம் பல்வேறுபட்ட நியமனங்கள் மற்றும் மாற்றங்கள் குறித்து விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் கூட, குறிப்பாக இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு மந்த போக்கையை கடைபிடித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஈஸ்டர் தாக்குதலின் பின்னால் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் விசாரணைகள் பல நடந்து முடிந்திருக்கின்றன என்றும், ஆனால் இதில் முடிவெடுக்க வேண்டியவர் சட்டமா அதிபராக இருக்கின்றார் என்றும் சட்டமா அதிபர் இவை தொடர்பாக ஒரு மெத்தன போக்கையை கடைபிடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த திருகோணமலை விவகாரத்திலும் சட்டமா அதிபர் மூக்கை நுழைத்திருக்கிறார் என்று பார்க்கப்படுகிறது. ஆனாலும் போலீசார் விடாப்பிடியாக நின்று கொண்டு அந்த வழக்கை இவர்களுக்கு பிணை வழங்கக்கூடாது என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு பிணை மறுக்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் மீண்டும் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் நாட்டில் இந்த தேரர்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பதை வைத்துக்கொண்டு பெரும் அரசியல் போராட்டம் ஒன்றை பின்னணியிலே இந்த தேரர்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பதை வைத்துக்கொண்டு பின்னணியிலே பெரும் சதித்திட்டங்கள் பல இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் நாடு தழுவிய ரீதியிலே ஒரு பெரும் போராட்டத்தை ஏற்பாடு செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பொதுஜன பெரமுன மற்றும் சுதந்திர கட்சிகள் இணைந்து இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட தேரர்கள் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தேர பௌத்த நாடு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாட்டிலே தேரர்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை, பௌத்தத்தை தட்டி கழிக்கிறது என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர இந்த முஸ்லீம் மக்கள் மீது வேண்டுமென்று பரப்பப்படுகின்ற பல்வேறுபட்ட காழ்ப்புணர்ச்சிகள் உங்களுக்கு தெரியும். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முஸ்லீம் நபர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இதனது மூளையாக செயல்பட்டவர்கள் வேறாக இருந்திருக்கிறார்கள். அது தவிர பல்வேறுபட்ட இடங்களில் அண்மையில் கூட இந்த ஜிந்துப்பிட்டி விவகாரத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஜிந்துப்பிட்டி விவகாரத்தில் பாவிக்கப்பட்ட அந்த பர்தா என்று சொல்லப்படுகின்ற அந்த உடை முஸ்லீம் மக்களை ஒரு தேசவிரோத சக்திகளாக அல்லது இவர்கள் ஆயுதங்களை தாங்கி வந்து மக்களை கொலை செய்கின்ற ஒரு நபர்களாக சித்தரிக்கின்ற ஒரு தன்மையாக இருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஆனால் இவை தொடர்பாக முஸ்லீம் தலைவர்கள் ஏன் மௌனம் காக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது பலரது கேள்வியாக இருக்கிறது. தங்கள் இனத்துக்காக, தங்கள் இனம் சார்ந்த தங்களது ஒரு நம்பிக்கை சார்ந்த, தங்களது மதம் சார்ந்த, தங்களது அதி உச்ச ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை சார்ந்திருக்கின்ற இந்த உடை தொடர்பாக இவ்வாறு பிரச்சனை எழுந்திருக்கின்ற வேளையில் அதை தொடர்பாக முஸ்லிம் நபர்கள் அல்லது முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் ஏன் மௌனம் காத்து வருகிறார்கள் என்று இப்பொழுது முஸ்லிம் நபர்களை கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இப்படியாக பேசு பொருளாக இருக்கின்ற வேளையிலே இப்பொழுது என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலம் எங்கே இருந்தார்கள் என்று தெரியாமல் இருக்கின்ற இனவாதத்தை கக்குகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பரபரப்பாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அதாவது நவீன பிரபாகரனை கலையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரசு தரப்பு என்பனவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க நாம் இவ்வாறு போராடுகின்றோம் என்று திருகோணமலை வைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருகோணமலை நகரசபை மத்தியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பாக உங்கள் பலருக்கு தெரியும், அதிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருந்தன. அந்த புத்தர் சிலையை பாதுகாப்பதற்கு தாங்கள் பிரபாகரனோடு போராடி இருந்தோம் என்றும், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பாக நவீன பிரபாகரனோடு தாங்கள் போராட வேண்டி இருப்பதாக அந்த புத்தர் சிலை தொடர்பான வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வந்திருந்த வேளையில் அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். நாட்டின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏனைய சில அமைச்சர்களும் சேர்ந்து புத்த சமயத்தையும் பௌத்த சாசனத்தையும் தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். இதற்கு மேலாக தற்பொழுது பௌத்த பிக்குகளை கைது செய்து சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்றும், இவர்கள் பௌத்தத்துக்கு எதிரான செயற்பாடுகளை தாம் அனுமதிக்க மாட்டோம் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் சென்று பொங்கல் உண்டு வருகிறார், ஆனால் இங்கே எங்களது பிக்குகள் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்றும், பௌத்த நாடு இப்படி இருக்கின்ற வேளையில் பௌத்த துறவிகள் இவ்வாறு வஞ்சிக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே இவற்றின் மத்தியில் தான் இப்பொழுது இந்த போராட்டங்கள் பல முன்னெடுக்கப்பட இருப்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பலருக்கு தெரியும், அண்மையிலே நாமல் ராஜபக்ச நடத்திய அந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தவர்கள் பல்வேறுபட்ட வேண்டத்தக்காத செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், எங்கோ இடத்திலிருந்து பேருந்திலே ஏற்றி வரப்பட்ட நபர்கள் மிகுந்த மது போதையிலே நாமல் மேடையிலே பேசுகின்ற பேச்சுக்களை திரும்பவும் தாங்கள் உச்சரித்து தங்களை மறந்த ஒரு நிலையிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றும், பலர் அந்த இடங்களிலே மயங்கி மது மயக்கத்திலே இருந்ததை காணக்கூடியதாக இருந்ததாகவும் இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அரசுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொள்கின்றோம் என்று ஆரம்பிக்கின்ற இவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது முகஞ்சுளிக்க வைக்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. நாடு என்னதான் முன்னேறி கொண்டிருக்கிறது, நாட்டிலே பல்வேறுபட்ட முன்னேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றாலும் கூட ஒரு சில சம்பவங்கள் முகம் சுளிக்க வைக்கின்ற சம்பவங்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே கொழும்பிலே நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒரு தொழிலதிபர் நடத்திய ஒரு விபரீத விளைவு பெரும் பரபரப்பாக இப்பொழுது மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், பொருளையில் ஒரு பெண் நிர்வாணமாக இருப்பதை காட்டும் காணொளி சமூக ஊடகங்களில் பரவியதை தொடர்ந்து பிரபல தொழிலதிபர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக ஆராய்ந்து பார்ப்போமாக இருந்தால், சமீப நாட்களிலே சமூக வலைத்தளங்களை ஆக்கு ஆக்கிரமித்திருந்த ஒரு காணொளி தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்ததை தொடர்ந்து குழந்தைகள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகம் தடுப்பு பணியகம் விசாரணைகளை தொடங்கியிருந்தது. அந்த விசாரணையில் தான் திடுக்கிடும் சம்பவங்கள் பல வெளிப்பட்டிருந்தன. அது என்னவாக இருந்தது என்று சொன்னால், தனது வீட்டிலே நண்பர்களோடு ஒரு விருந்துபசாரத்தை வைத்திருக்கிறார் ஒரு தொழிலதிபர். அந்த விருந்துபசாரத்திலே தனது வீட்டிலே பணிப்பெண்ணாக பணியாற்றிய பெண்ணை நிர்வாணமாக்கி அதை தனது பாட்டியிலே பங்கு பெற்றிய நண்பர்கள் முன்னிலையிலே நிறுத்தி அந்த பெண்ணை அதை வீடியோவாக எடுத்து வாட்ஸ்அப் குழு மூலம் சமூக ஊடகங்களிலே பரவ விட்டிருப்பது விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறது. அழுத்கம நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வந்த வேளையிலே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இவர் மட்டுமல்லாது இவரோடு சேர்ந்து இயங்கினார்கள் என்று சொல்லப்படுகின்ற இவரது இரு நண்பர்கள் நாற்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு நண்பர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும், இவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும், ஹோட்டல் ஒன்றிலே இவர் மறைந்திருந்த சந்தர்ப்பத்திலே தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இவர் பிரபலமான ஒரு வர்த்தகர் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து வருகிறது. யாழ்ப்பாணத்திலே இன்று ஒரு வழக்கு இடம்பெற்றிருக்கிறது. இந்த வழக்கிலே இருவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கொடிகாமம் மந்தவெளி பகுதியிலே ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவரை கோடாலி மற்றும் பொல்லுகள் கொண்டு தாக்கி அவர் மரணத்தினை விளைவித்தார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு இருவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இவைகள் தொடர்பான வழக்கு யாழ் மேதில் நீதிமன்றத்திலே இடம்பெற்று வந்திருந்த நிலையில் இன்றைய தினம் அதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று இந்த வழக்கு நீதிபதி எஸ் தூசைதாஸ் முன்னிலையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற வேளையில் குற்றவாளிகள் சந்தேகமின்றி இவர்களால் தான் இந்த கொலை இடம்பெற்றிருப்பது என்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இவர்களுக்கு மரண தண்டனை வழங்கி இந்த நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பளித்திருக்கிறது. ஜனாதிபதி தெரிவிக்கின்ற ஒரு நாளிலே இவர்கள் சாகும் வரை தூக்கிலிடப்பட வேண்டும் என்பதாக இன்றைய தீர்ப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்ப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருந்தாலும் கூட இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதாக பல கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் பாதாள உலக குழுவோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்து எட்டு கோடிக்கும் அதிக ரூபா பணத்தோடு இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் கைது செய்யப்பட்ட வேளையில் இவரிடமிருந்த பணம் கைப்பற்றப்பட்டிருப்பதோடு இரண்டு வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் வெளிநாடொன்றில் இருக்கின்ற சட்டவிரோத கும்பல்களோடு தொடர்பினை பேணி அவர்களது அவர்கள் மூலமாக போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்தார் என்றும், அந்த போதைப்பொருள் கடத்தல்கள் மூலம் வருகின்ற பணத்தினை இவர் சேர்த்து வைத்திருக்கிறார் என்றும், அவ்வாறான பணத்தில் தான் இந்த இரண்டு வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்த நபர், சந்தேக நபர் இன்று குருநாகல் நீதிவான் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் பல இவரிடம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி அவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மட்டக்களப்பு நாவலடி கடற்கரை பகுதியிலே புகைப்பட கலைஞர்கள் மீது தாக்குதல் நடத்திய இரு சிஐடி அதிகாரிகள் உட்பட நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், மட்டக்களப்பு மட்டக்களப்பு நாவலடி கடற்கரை பகுதியிலே புகைப்பட கலைஞர்கள் ஒரு புகைப்பட தொழில் நிமித்தம் அங்கே சென்றிருக்கிறார்கள். தவறுதலாக தங்களது கேமரா உட்பட பல்வேறுபட்ட உபகரணங்கள் அடங்கிய பேக்கினை அவர்கள் அங்கே தவற விட்டிருக்கிறார்கள். எனவே இரவு எட்டு மணி அளவிலே அந்த பேக்கினை தேடி அவர்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். வந்திருந்த வேளையிலே இவர்கள் டோர்ச் லைட் அடித்து அதனை தேடி இருக்கிறார்கள். அப்போது கடற்கரையில் அமர்ந்திருந்த நான்கு நபர்கள் மீது இவர்களது டோர்ச் லைட் அடையாளம் பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் தங்களை தாங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு ஏன் எங்கள் மீது இவ்வாறு டோர்ச் லைட் அடித்தீர்கள் என்று இவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலிலே ஒருவர் காயமடைந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதன் பிற்பாடு அந்த உரிமையாளரும் சில நண்பர்களும் அங்கே வந்த வேளையில் அவர்களும் இவர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணியில் அடுத்த நாள் காலை இவை தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிப்பதற்காக அந்த புகைப்பட நிறுவன உரிமையாளர் சென்றிருந்த வேளையில் அங்கே வந்த சிஐடியை சேர்ந்த இரு நபர்கள் தாங்கள் கடற்கரையில் ஒரு கேமரா பேக்கினை விட்டிருக்கிறோம் என்பது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் அதனை ஒப்படைக்க வந்த வேளையில் உரிமையாளரினால் இவர்கள்தான் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்பது அடையாளம் காட்டப்பட்ட வேளையில் போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் அவர்களோடு இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இவர்களின் இரண்டு நண்பர்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக இப்பொழுது நீதிமன்றத்திலே ஒப்படைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.